பானு, உனக்கு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சொல்லு. எங்க அம்மையும் உங்க அம்மையும் கூட பிறந்தவங்களா, அவங்களுக்கு ஒரு சித்தி மாவ ஒரு தக உண்டு தெரியுமா? அவ இன்னைக்கு இறந்து போயிட்டாவலாம். நான் துஷ்டிக்கு தான் போறேன், வாரியா? நீ சொல்றது யாருன்னே தெரியல. துஷ்டி குஷ்டிட்டுப்பா, நான் வரல. முறைக்கு நமக்கு சித்தி தாண்டி வரும். ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிரு. துஷ்டிக்கு கண்டிப்பா போகணும். நல்லதுக்கு போட்டாலும் கெட்டதுக்கு போகணும். வா, போறத வழியில மாலை வாங்கிட்டு போயிருவோம். இங்கதான் ஒரு மணி நேரம் தான் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு, பக்கத்து ஊர் தான். சி, நானே இப்பதான் கல்யாணம் பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். துஷ்டி புஷ்டின்னு அபசகுனமா பேசிட்டு இவ ஒரு ஆளுன்னு இவளை கூப்பிட்டது தப்பா போச்சு. ஓஹோ, இந்த ஊறுகாய் கூட்டத்து தலைவி இன்னைக்கு வந்து ஊருக்கு போறாளா? சூப்பர் ஐடியா கிடைச்சிருக்கு. இவளை மாதிரி இன்னைக்கு வேஷம் கட்டிட்டு இந்த ஊறுகாய் கூட்டத்தை ஊறுகாயெல்லாம் தூக்கிட்டு எங்கேயாட்டு விற்கிறதுக்கு கொண்டு போய் நல்லா காமெடி பண்ணிட்டு வருவோம். கொண்டை போட்ட குண்டமா போயிட்டா. நம்ம போய் இப்ப அதே மாதிரி கொண்டையை போட்டு சேலையை மாத்திட்டு கிளம்புவோம். <laughs> வாரேன் வாரேன் வாரேன். உங்க அம்புட்டு வேற இன்னைக்கு சந்திச்சிருக்க வைக்கேன்.
என்ன பனிக்குட்டி, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
ஏன் வியாபாரம் நல்லா போகுது. இந்த ஊர் மக்கள் எல்லாமே எங்க மாட்டு பாலை நம்பி தான் இருக்காவோ. அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை. உங்க ஊருக்கா எப்படி போகுது?
இப்போ தானே பாட்டிக்காவி மொதல் படி எடுத்து வச்சிருக்கோம். போக போக தான் தெரியும். சக்லினாக்கா சூப்பர் மார்க்கெட்டில் போட்ட ஊறுகாய் வித்துச்சா இல்லையான்னு தெரில. அதுக்கப்புறம் தான் அடுத்தது தயாரிக்கணும். மொத்தமாக செஞ்சு வச்சு அப்புறமா அது வேற சங்கடம்.
நீ பேசுனதுல பாதி தான் காதுல விழுந்தது. ஆ சரி சரி.
குறும்புக்காரி இந்த பனிக்குட்டி.
புருஷன் நல்லா வச்சிருக்கானா? பாசமா இருக்கானா? உன் மவட்ட அன்பா இருக்கானா? ஆ மாசம் மாசம் சம்பளத்தெல்லாம் கையில கொடுத்தானா? நல்ல சந்தோஷமா வாழ் இனிமையாட்டம். துட்டெல்லாம் சிக்கனமா வை. பேங்க் ஆபீசர்ல நல்ல பணம் வரும். நல்ல சேர்த்து வச்சு மவளை கட்டி கொடு.
பெரிய ஆளு தான் அந்த பாட்டி, நல்லா பொழைச்சிக்கணும்.
ஆமாம், இது காசு விஷயத்தில் என்ன கண்டிப்பாக இருக்கும். 10 ரூபா விடாது பண்ண மாட்டெல்லாம்.
மாப்பிள்ளை நல்ல டைப்பாக தான் இருக்காரு. அவருக்கு என்ன குறை பாட்டியோய்? அவர்லாம் நல்ல மனசு. சம்பளத்தை போய் பிடுங்கணும் மாமா. நல்ல கதையா இருக்க. இத்தனை வருஷம் அவர் என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. உடனே போய் அவர்கிட்ட போய் பிடுங்கணுமோ? நீ நல்லா பொழைச்சுக்கிடுவ.
எங்க உங்க தலைவியை காணோம்?
எங்க தலைவி நெட்டவள்ளி தானே இந்த இருக்காளே.
அது பங்கச்சக்காவை சொல்லுதாவோ? ஆமாம், பங்கச்சக்காவை காலேருந்து ஆளே காணும், என்னன்னு தெரிலையே. போன் போடுவோமா?
வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன்.
பாட்டெல்லாம் பலமா இருக்கு, என்ன?
சீக்கிரம் ஊறுகாய் எடுத்துட்டு வாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஊறுகாய் விற்க போறோம். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஊறுகாவா? என்னாச்சு பங்கஜக்கா, என்னாச்சு? போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ளவங்களுக்கெல்லாம் ஊறுகாய் இல்லையாமா? ஊறுகாய் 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 அவ்வளவு போலீஸும் கிடந்து தவியா தவிக்காம வாங்க போலாம்.
என்ன உங்கள் பேச்சே சரியில்லாத மாதிரி இருக்கு. ஏக்கா என்னாச்சு?
தொண்டை லேசா அடைச்சிருக்கு. இவன் வாங்க, ஊறுகாய் டப்பா எடுத்துட்டு வாங்கம்மா. போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாரும் மதிய சாப்பாட்டுக்கு தொட்டுக்க ஊறுகாய் இல்லாம அழுதுட்டு கிடக்கவோ, வாங்க.
தொட்டுக்க ஊறுகாய் இல்லைன்னா எந்த போலீஸ் ஆளும்? என்ன உளறிட்டு இருக்க பங்கூசே?
ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கி. போலீஸ் ஸ்டேஷன்ல ஊறுகாய் போட்டா தெனாக்கி ஒரு பாட்டில் விற்கும். வாரீங்களா இல்லையா?
ஆ வாரோம் வாரோம். எதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க? இருங்க வாரோம். வந்து நம்ம ஊறுகாய் கூட ஏற்றிட்டு வாரோம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இன்னைக்கு கேவலப்படுங்க டி.
எனக்கு ரொம்ப போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஊறுகாயை கொண்டு வரது பயமா இருக்கு. பயப்பட என்ன இருக்கு? நம்ம விற்க தான் வந்திருக்கோம், நம்ம என்ன திருட வந்திருக்கோமா?
ஏக்கா அந்த இன்ஸ்பெக்டர் மதிவானல் ஒரு மாதிரி கோவக்கார சிடு மூஞ்சிக்கா, அதை கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
பயத்தெல்லாம் பார்த்தா வியாபாரம் பண்ண முடியுமா? இருங்க வரட்டும்.
ச்சே, முக்கியமான அக்யூஸ்ட் தப்பிச்சிட்டான். ரொம்ப டென்ஷனா இருக்கு, என்ன பண்ணனே தெரில. எல்லாரும் என்னையும் தான் கேள்வி கேட்டு உள்ள போறாங்க.
சார் சார் ஊறுகாய் வாங்கிக்கோங்க சார். சார் மதிய சாப்பாட்டுக்கு ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க.
உங்களெல்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்க, தயவு செஞ்சு போயிருங்கம்மா.
அப்படிலாம் விட முடியாது, ஊறுகாய் வாங்கியே ஆகணும். ஆளுக்கு ஒரு பாட்டில். எல்லா போலீஸையும் கூப்பிடுங்க.
என்ன இந்த அக்கா ஒரு மாதிரி லூசு கணக்காக பேசிக்கிட்டு இருக்கு, இப்படி அதிகாரமாக பேசினா எப்படி வாங்குவாங்க?
இங்க பாருங்கம்மா, நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கேன். தயவு செஞ்சு எல்லாரும் ஓடிருங்கம்மா, எனக்கு கோவப்படுத்தாதுங்க.
ஐயா, உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல மதிய சாப்பாட்டுக்கு ஊறுகாய் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாவலாம். எப்படியாட்டும் ஒரு ஊறுகாய் பாட்டில் வேணும் வேணும்னு கேட்டாவலாம், கேள்விப்பட்டோம். எங்களுக்கு நியூஸ் வந்தது. அதான் இதுல ஒரு 25 பாட்டில் இருக்கு. ஆளுக்கு ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்களேன். ஒரு 10 பேராவது இருப்பீல்ல.
இது போலீஸ் ஸ்டேஷன், அது ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்களும் எங்களை மாதிரி மனுஷங்க தானே. நாங்க சாப்பிடறதா நீங்க சாப்பிடுவீங்க. மரியாதை ஊறுகாய் பாட்டில் வாங்கிடுங்க.
ஏம்மா இது என்ன மரியாதை கிரியாதைன்னு உளறிக்கிட்டு இருக்கு, உள்ளே பிடிச்சி போட்டுறாம நம்மள.
ஏம்மா, நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கோம்லம்மா, மறுபடியும் மறுபடியும் ஊருகா ஊருகாங்க இங்க போங்கம்மா.
போக மாட்டேன் போக மாட்டேன். ஊறுகாவை வாங்க விட்டால் நான் போக மாட்டேன். ஊறுகாவை வாங்குங்க, ஊறுகாவை வாங்குங்க. எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கொஞ்சம் அந்த பானுமதி மெண்டல் பேசுன மாதிரி இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுதா? ஆமா, எனக்கு அவ பேச்சு மாதிரி தான் இருக்கு. ஆள் மட்டும்தான் பங்குசு, பேச்சு அப்படிதான் இருக்கு. என்னன்னு தெரியலையே. இல்ல ஒரு நம்ம ஊர்கால விற்கணும்னு மெண்டல் ஆயிட்டால நம்ம பங்குசு.
எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. ஊறுகாயை வாங்குங்கள், ஊறுகாயை வாங்குங்கள்,
ஊறுகாயை வாங்குங்கள்,
ஊறுகாயை
வாங்குங்கள்,
ஊறுகாயை வாங்குங்கள்.
வாங்குங்கள், வாங்குங்கள்.
வாங்குங்கள்.
இந்த மாதிரி நீங்க பண்றது சட்டப்படி குற்றம் தெரியுமா? போறீங்களா இல்லையா?
போக மாட்டேன் கிறுக்கா, ஊறுகா வாங்கு. போக மாட்டேன் கிறுக்கா.
இன்ஸ்பெக்டரை பார்த்து கிறுக்காங்கயா இருப்பாரு.
ஐ ஜாலி காசு எடுக்க போயிட்டாரு.
நீங்க இப்படிலாம் பேச மாட்டீங்களாக்கா? ஜாலி கீழின்ட்டு வித்தியாசமா இருக்கு உங்க பேச்சு.
<laughs> ஆமாட்டி, வித்தியாசமா எல்லாரும் வந்துரும். ஐயா அவர் வரட்டும். கிட்டப்ப மாத்தினாலும் நம்மளோட பேச்சு ஸ்டைலு போக மாட்டேக்க, கண்டுபிடிச்சிருவாளுவோ. கொஞ்சம் பங்கஜ மாதிரி சீரியஸா இருக்கணும்.
யாத்தையில் அத்தியில தூக்கிட்டு வரான்.
ஓடுறீங்களா கம்பு கொண்டு அடிக்கவா?
கிட்டி, நம்ம ஊறுகாய் கம்பெனிக்காக நம்ம அடி வாங்கி சாவோம் சரியா? கொஞ்சம் கூடையை பிடிச்சிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
நீங்க பேசுறது பயமா இருக்குக்கா. ஊறுகாய்க்கா அடி வாங்கலாம் சாவ முடியாது.
ஒரு நிமிஷம் கூட எப்படி. ஊறுகாயை வாங்குங்கள், ஊறுகாயை வாங்குங்கள்.
மொத அடி உனக்கு தான்.
நீ அடிச்சாலும் பரவாயில்ல. <laughs> ஊறுகாயை வாங்குங்கள், ஊறுகாயை வாங்குங்கள். பின்னாடி இருக்கிற 4 பேர் ஊறுகாய் வாங்கினா போலீஸ் ஸ்டேஷன்ல கொளிச்சு விடுவா கொளுத்தி.
ஓஹோ, அவ்வளவு திமிரா? 4 பேருக்கு அடிய பாரு.
இழிச்சக்கா அது பங்கஜாக்காவே இல்லை, அங்க பாருங்க, மூஞ்ச பாருங்க, அந்த பரதேசி பானுமதி.
கீதா <laughs> இப்ப வெளிச்சம் காட்டுமா? கீதா வெளிச்சம் காட்டு. <laughs> எங்க அக்கா இருக்காளே, எங்க அக்கா பங்கஜம் துஷ்டிக்கு போயிட்டாடோய்.
ஏ ஆத்தே, போலீஸ்காரன் இழுத்து விட்டுட்டாளே.
ஊறுகாயை வாங்க விட்டால் ஸ்டேஷனை கொளுத்தி விடுவோம்.
எவ கொளுத்துறா நான் பாக்க.
அந்த ரோஸ் கவுன் போட்டவள், ரோஸ் கவுன் போட்டவள்.
ஐயா அது ஒரு பிராடுக்காரியா. ஐயா நம்பாதீங்க ஐயா, அது ஒரு பொய், பொய் மாத்தி விடுது, பொய் மாட்டி விடுது. அது சைனா விளங்காத சனியை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
ஆளுக்கு ஒரு அடி போட்டாதான் போவாளுவோ.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, எனக்கு தான் அடி விடுது, ஓடுங்க. இந்த பானுமதி நாதாரி இப்படி பண்ணதால சார்.
ரோஸ் கவுன் போட்டவ தான் எங்களுக்கு எல்லாம் தலைவி. அவ தான் கூட்டு வந்தா, அவ தான் ஸ்டேஷனுக்கு கொடுத்து போறா, கொடுத்து போறா.
போலீஸ் அண்ணா என்ன விட்டுருங்கோ.
நானே டென்ஷன்ல இருக்க, என்ன வந்து நோண்டிட்டு இருக்காளுக.
அருமையான வேலை செஞ்சீங்க இன்ஸ்பெக்டர் மதிவாணன். சல்யூட் அடிக்கேன்.
இரி, நீ தானே ரொம்ப சவுண்ட் விட்ட, இரு உனக்கு ஒரு அடி உழுது பாரு.
எம்மா நம்ம ஓடிடுவோம்.
பெரிய பெரிய ரவுடிகளை கூட அடக்கிருவேன். இதுங்க கிட்ட கடந்துகிட்டு நம்மளால போராட முடியல. மாசத்துக்கு ஒரு கேஸ் இந்த பொம்பளையால் மேல. மாசத்துல ஒரு பிரச்சனையாவது பண்ணாம இந்த கூட்டத்தால இருக்க முடியாது போல.
ஏட்டி பேச்சம்மா, இந்த ட்ரெஸ்ஸோட நிப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்துருவாரு, போய் சேலை உடுத்திட்டு வா. ஏன் இந்த ட்ரெஸ்ஸோட பார்க்க மாட்டாரா? இதுக்கு கண்டிப்பா சாரி தான் உடுத்தணுமா? பொண்ணு பார்க்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்கலாட்டி சேலை உடுத்திட்டு வா. போ போ, சீக்கிரம் போட்டி நேரம் ஆயிட்டு வந்துருவாரு. அதான் எங்கக்கா? அவர் மாப்பிள்ளையை கூட்டாரதான் போயிருக்காரு. மாப்பிள்ளை நல்ல தங்கமான மனசனாட்டி எப்படி இருந்த மாப்பிள்ளையை ஓகே பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆயிரு. ஆனா மாப்பிள்ளைக்கு வேலை வெட்டி எதுவுமே இல்லைன்னு சொல்றியே, என்ன பண்ண முடியும்? அப்ப நான் தான் வச்சு கஞ்சி ஊத்தணுமா? உனக்கு கல்யாணமே அவ்வளோ சும்மா வச்சு கஞ்சூத்து. 10 வருஷமோ 20 வருஷமோ இருப்பான், இருந்துட்டு போறான். உனக்கு கல்யாணம் நடக்கணும்லாட்டி கல்யாணம் ஆகாமல சாக முடியும்? எனக்கு கல்யாண வாழ்க்கையில பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீ சொல்றதுக்காக அந்த மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். அருமையான மனசன்டி, ரொம்ப பாவப்பட்டவர். பொண்டாட்டியும் அவளும் விரட்டி விட்டாவோ. ஆமா, சாப்பாடு கூட வழி இல்லாம தான் தெரியுதாராம். அன்னைக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல பிஸ்கட்டை பறக்கி தின்றுருக்காருன்னா பாத்துக்கோயேன். ரொம்ப பாவம். நீ ரொம்ப செலவழிக்க வேண்டாம். தினமும் 2 டைகர் பிஸ்கட் வாங்கி போட்டா போதும், அது பாட்டுக்கு உன் காலை சுத்தி கிடக்கும். காலை சுத்தி வர்றதுனால என்ன யூஸ்கா? வேலை வெட்டிக்கு போகலங்கிய. ராத்திரி எழுப்பி வெளியே நிற்க விடு. நம்ம வீட்டுக்கு வெளியே வாட்ச்மேன் வேலை மாதிரி பார்க்கட்டும். பகல் வேற வேணா தூங்க சொல்லு. பகல நானும் உங்க அத்தானும் வீட்டில் தானே இருப்போம். ஏதாவது உபயோகமா இருக்குமுட்டி. ஆமா, உங்க அத்தானுக்கு ரொம்ப வயசாயிட்டு பத்தியா, இந்த ஆளு கொஞ்சம் வீட்டை கிட்ட பாத்துக்கிடுவான். யார் என்னன்னே தெரியல, பயமா இருக்குக்கா. ஆளு அம்மாஞ்சி மாதிரி ஏன் இழிச்சிட்டு தான் இருப்பானா. வரட்டும் வரட்டும், நீ போய் சேலை உடுத்திட்டு வாப்போ. இவ்வளோ கல்யாணத்துக்கு சம்மதிக்கக்குள்ள நமக்கு போதும் போதுன்னு ஆயிரும் போல. காலகாலத்துல கல்யாணம் பண்ணாம இருந்துகிட்டு கடைசியில வத்தலும் சொத்தலையும் முடிக்க வேண்டியதா இருக்கு.
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி, மாப்பிள்ளை வந்துட்டாரு.
எங்க எங்க யாரையும் காணுமே.
மாப்பிள்ளை வாங்க.
பாட்டி வணக்கம்.
நான் பாட்டி கிடையாது, நான் இவருடைய மனைவி. நீங்க பார்க்க வந்திருக்கிற பொண்ணை விட 2 வயசு தான் மூத்தவ. பாட்டின்னு சொல்லாதுங்க.
ஐயோ, அப்ப நீங்க நமக்கு அண்ணி. அண்ணி வணக்கம்.
அதுக்குள்ள முறை வச்சு கூப்பிடுறீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
எப்பா கிழவி காட்டுறம மாதிரி இல்ல சிரிக்கா. இவ தங்கச்சி இவளுக்கு மேல இருப்பா போல.
மாப்பிள்ளை நீங்க உட்காருங்க, இந்த பொண்ணு அழைச்சிட்டு வரோம். பேச்சம்மா, பேச்சம்மா வாமா.
ஏங்க நீங்க எதுக்கு இப்படி பிச்சைக்காரத்தனமா கிழிஞ்ச பனியனோட போறீங்க?
வேனுக்குன்னு தான் போட்டிருக்கேன். அப்பதான் மாப்பிள்ளை வரதட்சணை ஒன்றும் கேட்க மாட்டாரு, நம்மளை பார்த்து பரிதாபப்படுவார்.
ஐயோ கடவுளே, அவ பேங்க்ல வேலை பார்க்கா, கண்டிப்பா நல்ல சம்பளம் தெரியாதான் செய்யும். லூசு மாதிரி உங்களுடைய அழகை நீங்களே கெடுத்துட்டு இருக்கீங்க. ரஜினி மாதிரிலாம் இருப்பீங்க.
பேச்சம்மா வாமா.
ஒரு 5 நிமிஷம் அத்தான்.
பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க ரெடியாகட்டும், நான் உட்காருதேன்.
இருங்க, பொண்ணு வரும்போது கையில் காப்பி எடுத்துட்டு வருவா. அது வரைக்கும் நீங்கள் சும்மாவே இருங்கண்ணே. பசி எதுவும் எடுக்கோ? அன்னைக்கு ரோட்டில் ஏதோ பிஸ்கட்லாம் தின்னீங்களாமே, அது எப்படி எதுவும் பசி எடுக்கோ?
சீ, அப்படிலாம் இல்லை, இப்ப எனக்கு எதுவும் தேவையில்லை.
ஆ, உங்களை பற்றி என்னோட மனைவி கிட்ட சொல்லுங்க.
அதாவது அண்ணி, என்னுடைய கதையை சொல்லும்போது எனக்கு அழுகு அப்படியே வந்துரும் பார்த்துக்கிடுங்க. நான் ஒரு பாவப்பட்ட பிறவி, ஒரு எறும்புக்கு கூட துரோகம் பண்ணவே மாட்டேன். ரொம்ப பயப்படுவேன். நான் நான்வெஜ் கூட சாப்பிட யோசிப்பேன் தெரியுமா, ஒரு உயிரை கொண்டு சாப்பிடணுமான்னு. ஆனாலும் சரி எல்லாரும் சாப்பிடுது அப்படின்னு தான் சாப்பிடுவேன். அப்படி ஒரு அன்பான மனுஷன் பார்த்துக்கிடுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுவீங்களா? தங்கச்சி வரும்போது சேர்த்து சொல்லிருங்க, 2 வாட்டி பேசுற மாதிரி இருக்கும்.
திருப்பி வேற அழணுமா? ஆ சரி அண்ணி.
பேச்சம்மா என்ன ட்ரெஸ் இது? சும்மா இருக்கா, அவர் என்ன செய்யறான்னு பார்ப்போம். மாப்பிள்ளை நான் தான் பொண்ணு.
யாத்தாடி பேங்க்ல வேலை பார்க்குன்னு சொன்னாவோ பேங்குக்கு வெளியே பிச்சை எடுக்கிற கூட்டம். சார், பொண்ணு பேங்க்ல வேலை பார்க்குன்னு சொன்னீங்க, இங்க ஏதோ பிச்சைக்காரம்மா வந்திருக்காங்க.
ஏன் சார் உங்களுக்கு வாழ்க்கை தானே வேணும்னு சொன்னீங்க, பேங்க்ல வேலை பார்க்குற பொண்ணு தான் வேணுமா? இந்த மாதிரி வயசான பிச்சைக்காரி வேண்டாமா?
ஓஹோ, இந்த பொம்பளை டிராமா பண்ணுது. ஆ, இது பேங்க்ல வேலை பார்க்குன்னு கன்ஃபார்மா தெரியும். அந்த ஆள் சொன்னாரு. இது நம்மகிட்ட போட்டு வாங்கி நம்மள நல்லவனா கெட்டவனான்னு தெரிய பாக்கு. நானே மிகப்பெரிய நடிகன், என்கிட்டேவா? எனக்கு தோற்றம் முக்கியம் இல்லை. நீங்க பேங்குக்கு வெளியே பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு வாழ்க்கை கொடுங்க. எனக்கு தேவை ஒரு அன்பான மனைவி, என்னை கடைசி காலத்துல பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
வா வா, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். நான் கூட உங்களை பணத்துக்கு ஆசைப்படுறவங்களோன்னு நினைச்சேன். நீங்க அருமையான மனுஷனா இருக்கீங்க. அதே இடத்துல ரிவர்ஸ்ல போய் உட்காருங்க, இருங்க, இப்ப ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
பேச்சி அம்மாளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
என் தங்கச்சி எது பண்ணாலும் கரெக்டா இருக்கும்.
பொண்ணு என்ன ரொம்ப சந்தேகப்படுறாங்க. நான் நல்ல வேலை பார்க்குற பொண்ணுன்னெலாம் வரல. எனக்கு தேவை ஒரு அன்பான மனைவி.
ரொம்ப அழுகாதீங்க மாப்பிள்ள, இருங்க அவ வரட்டும். இதுதான் என்னோட உண்மையான தோற்றம், பார்த்துக்கோங்க.
ஆஹா, பொண்ணு சும்மா லட்டு மாதிரி இருக்கு, கழுத்து பூரா நகை. ஜாலிதான். நீங்க இப்பவும் சரி அப்பவும் சரி அழகாதான் இருந்தீங்க. நீங்க இந்த நகைகளையிலையும் அழகா இருக்கீங்க, அந்த பிச்சைக்கார வேஷத்துலயும் அழகா தான் இருந்தீங்க. நான் உங்களோட மனசை மட்டும் தான் பார்ப்பேன்.
அருமையான மாப்பிள்ளையா இருக்கீங்களே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களோட ஃப்ளாஷ்பேக்கை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறீங்களா?
23 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு தான். எங்க அப்பா மீன்லாம் பிடிப்பாங்க, போட்டுலாம் வச்சிருந்தோம். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு என்கிட்ட ரொம்ப பாசமா இருந்ததுனால போட்டு சொத்து எல்லாத்தையும் என்னோட பொண்டாட்டி பேர்ல எழுதி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்துச்சு. என் பொண்ணுக்கும் வாயில ஃபுல்லா பல் கிடையாது, சூத்தை தான். அதே மாதிரி தான் என் பொண்டாட்டி வாய் ஃபுல்லா சூத்த பல்லு. இருந்தாலும் நான் அதெல்லாம் பார்க்கவே இல்லை.
நான் ரொம்ப அன்பாக தான் நடந்துக்கிட்டேன். என் சொத்தை பூரா எழுதி வாங்கிட்டு என்னைய ரோட்ல விட்டுட்டாங்க. எப்போவுமே அவங்க எல்லாரும் ஏசி ரூம்லையும் பெட்லையும் தூங்குவாங்க. நான் எப்போவுமே கார் ஷெட்ல தான் படுப்பேன். என் சொத்து நான் ஒரு நாளும் நினைச்சதில்லை. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவளோட உண்மை முகம் தெரிய வந்துச்சு. சொத்துக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறமா எல்லா சொத்தையும் புடுங்கிட்டு விட்டுட்டா. இப்ப நான் ஒரு துண்டு பிஸ்கட்டுக்கு நாயா அலையிறேன். நல்ல வேளை கதையை நமக்கு ஏத்த மாதிரி மாத்திட்டோம். சொத்துலாம் உண்மையிலே ஜாக்லினோடது, நம்ம சொத்துன்னு போய் சொல்லியாச்சு.
அட கடவுளே, இப்படிலாம் இருப்பாங்களான்னு எனக்கு கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பேர் என்ன?
எந்த பேரை சொல்ல? அழகர்னு சொல்லவா, அலெக்ஸ்ன்னு சொல்லவா, இல்ல புதுசா ஒரு பேர் விட்டுருவோம். அப்பதான் நான் அவன் இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிடலாம். என் பேரு அருண், அருண் பாண்டியன்.
<laughs> சினிமா நடிகர் பேரு. நல்ல உயரமா நல்ல முடி வச்சிருப்பாரு. நீங்க குள்ளமா மொட்டையா இருக்கீங்க.
இந்த கிழவி வேற சி.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அருண். நம்ம கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்?
நாளைக்கு வச்சுக்கிடுவோமா?
சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நாளைக்கு எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? நல்ல நாள் நேரமெல்லாம் பார்த்து எங்க அக்காவும் அத்தானும் ஒரு தேதி குறிப்பாங்க, அப்போ வச்சுக்கலாம்.
ஆ சரி பேச்சி அம்மாள், நான் போயிட்டாரே.
இருங்க, காஃபி கொண்டாரேன்.
நீங்க பேசுனது எனக்கு 10 டம்ளர் காபி குடிச்ச மாதிரி இருக்கு. அண்ணி, அண்ணானா போயிட்டாரே.
கொழுந்தனார் பிஸ்கட் எதுவும் வேணுமா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். இந்த கிழவி என்ன என்ன நாய் நினைச்சிட்டு இருக்காளோ? வந்ததுல இருந்து பிஸ்கட் வேணுமா பிஸ்கட் வேணுமா கேக்கா.
என்ன பூச்சி? அதானே ஆஃபீஸில் உன் பட்ட பேரு. மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. தங்கமான மனுஷனா இருக்காரு. இவரையே முடிச்சிருவோம்.
நான் தான் சொன்னோம்ல, நல்ல மனுஷன். சரி, அடுத்த முகூர்த்தம் நல்ல ஒரு நாளாக பார்த்து கல்யாணம் வச்சிருவோம்.
<laughs> தங்கச்சிக்கு வெக்கத்தை பாருங்க. திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடி. போ, அந்த பாட்டுக்கு ஆடு போ. ஆ சரிக்கா.